ஹாய், இன்றைக்கி நம்ம கீர்த்தி கிச்சனில் கோஸ் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் நெய் விட்டு சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி எல்லாம் தாளிச்சிட்டு நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இது நல்லா வதங்கி வந்தோடனே 3 தக்காளி பழத்தை அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். வதக்கிட்டு காரப்பொடி, தனியாத்தூள், மஞ்சள் தூள், பிரியாணி மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நறுக்கி வச்சிருக்கிற கோஸை சேர்த்துக்கலாம். நான் 1/2 கிலோ கோஸ் எடுத்திருக்கேன். இதை நல்லா நைஸாக நறுக்கிட்டு இதில் ஃபுல்லாக சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி விட்டுக்கலாம். நறுக்கி வச்சிருக்கிற புதினா கொத்தமல்லியும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. எடுத்து வச்சிருக்கிற அரிசி இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த பிரியாணி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பிளேட்டை போட்டு மேலே வெயிட் வச்சுட்டு அடுப்பை சிம் பண்ணி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுடைய கோஸ் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. வாசனையும் ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.